அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் உலகத்தில் நடக்கக்கூடிய ரொம்ப ஸ்பெஷலான விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்ம வழக்கமான விஷயங்களையும் தாண்டி இன்று யூகேனுடைய பிரதமர் ரிஷி சுனாக் அவர்களை அதாவது சங்கி லிஸ்ட்டில் சேர்த்திக்கிட்டாங்க. காலையிலேருந்து என்னடா யூகேவில் இப்படி ஒரு வார்த்தை ட்ரெண்ட் ஆகுதே, இப்போ நார்மலாக இப்போ இந்தியாவுக்குள்ளே அது ட்ரெண்ட் ஆகலாம், என்னை கூட பாதி பேர் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, ஏதோ அவங்கவுங்க ஆசைக்கு அவங்கவுங்க சொல்கிறாங்க, கரெக்டு. இந்தியாவில் அந்த வார்த்தையை பயன்படுத்துறதுல சரி ஏதோ ஒரு தரப்பில் ஏதோ ஒரு ஆங்கிளில் நம்ம விட்டுடலாம். பட் யூகேவில் போயிட்டு ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க, ஏன் இன்று காலையிலிருந்து யூகேவுடைய பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் ஏன் ஒரு பேசு பொருளாக இருந்தார் அப்படின்னா, அவர் கொஞ்சம் எமோஷனலாக பேசிட்டார். அதாவது தொடர்ந்து ஒரு வகையான தாக்குதல்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ நடந்து கொண்டிருக்கிறது. யார் மீது அப்படின்னா இஸ்ரேல் மக்கள் மீது. இஸ்ரேல் மக்கள் யாரெல்லாம் இங்கே இருக்கிறாங்களோ அவர்கள் மீது, ஜூஸ் மீது இங்கே தாக்கல் நடத்துகிறாங்க. அதுவும் குறிப்பாக ஆன்டிசெமிஸ்டிக் அப்படின்னா அது ஒரு இனவாத தாக்குதல் மாதிரி. அந்த இனவாத தாக்குதலை நான் என் வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா, ஒரு பிளேடில் எப்படி ரெண்டு பக்கமோ, ஒரு நாணயத்தில் எப்படி இரண்டு பக்கமோ, அந்த ஃபார் ரைட்னுடைய கொள்கையும் அந்த இஸ்லாமிக் டெரரிஸ்டினுடைய கொள்கையும் சேமாக தான் இருக்குது. ரெண்டுமே டெரரிஸ்ட் தான், ரைட் ஃபாரிங்காக இருக்கட்டும் இல்லை இஸ்லாமிக் டெரரிஸாக இருக்கட்டும்னு இருக்காங்க. அதாவது ஒரு பொதுவாக இஸ்லாமிக் ஃபுல்லாகவே டெரரிஸ்ட் அப்படின்னு வார்த்தை அடிப்படையில் சொல்ல, இந்த இஸ்லாமிக் அடிப்படையில் இருக்கக்கூடிய டெரரிசம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார். ஸோ இந்த வார்த்தைக்கு இன்றைக்கு காலையிலிருந்து பெரிய விவாத பொருளாகிறது. எப்படி ரிஷி சுனாக் அவர்கள் சொல்லலாம் அப்படின்றத பெரிய ஒரு பேசு பொருளாகிறது. ஏன்னா சமீபத்தில் ஒரு 2 வாரமாக இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் போராட்டம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் யூதர்கள் மீது கடுமையான தாக்கல் நடத்தப்படுகிறது. ஏதாவது ஒரு வகையில் பெரிய அட்டாக் மாதிரி நடந்துகிட்டே இருக்குது. இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்லணுன்னா, இன்றைக்கி காலையில் யூகேவில் ஒரு மாகாணத்தில் ஒரு டென்டிஸ்ட், ஒரு பல் டாக்டர், அவர் பல் டாக்டர் ஆக்சுவலாக அவர் Israel citizenship but dual citizenship வச்சுருக்கிறாரு. யூதர்னு தெரிஞ்சு யாரோ கன்னில் வந்து ஷூட் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ இந்த தகவலையும் ரெண்டையும் மேட்ச் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அங்கேயும் இது மாதிரி தகவல்கள் நடக்குது. ஸோ இதை தாண்டி யூகேல நடந்த விஷயத்தோட மேட்ச் பண்ணி சொல்லியிருந்தால் இன்றைக்கி பெரிய நவீன சங்கியாக உருவெடுத்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றின கருத்துக்கள் நம்ம பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள போயிடலாம். சரியா? வீடியோவில் பெரிய அளவுக்கான தகவல்கள். ஹவுதிகள் மீண்டும் ஒரு எண்ணெய் கப்பல் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. இன்னும் பல தகவல்கள் அலசி ஆராயப்போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம்.
கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான் வரைபடத்தோடு உங்ககிட்ட சொல்லி. ஸோ அதனால் கொஞ்சம் இன்றைக்கி வரைபடத்தோடு மேப் பண்ணிடலாம். ISWவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டோட்டலாக 2 விதமான தாக்குதல் சொல்லியிருக்காங்க. இதில் நீல கலர் கோட் இருக்குல்ல, அது எல்லாமே கிளாஸஸ். அது அவங்க யார், ஹெஸ்புல்லா இவங்க இஸ்ரேல் மீது நடத்தப்படுகிற தாக்குதல் அப்படின்னு போட்டிருக்காங்க. 7 தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. அதில் அசீஸ் அப்படின்ற ஒரு பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியும் ஆக்சுவலாக இது நேற்று நடந்தது. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க, அது பக்கத்தில் இன்னொரு தாக்குதல் நடந்திருக்கிறது. அந்த தாக்குதலில் இஸ்ரேல் தரப்பில் நான் இன்னொரு புகைப்படம் கீழே காட்டுறேன் பாருங்கள். 3 ஹெஸ்பொல்லா டெரரிஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. யார், இஸ்ரேலினுடைய மீடியா சொல்லியிருக்காங்க. சுட்டு கொண்டிருக்காங்க, அதாவது காரில் பயணம் பண்ணியிருக்காங்க. அப்படி பயணம் பண்ணும்போது நாங்கள் எலிமினேட் பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க. ஹெஸ்புல்லா தரப்புலேருந்து என்ன சொன்னாங்கன்னா, இஸ்ரேல் டெரரிஸ்ட், அவங்க வந்து இஸ்ரேல் டெரரிஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. இஸ்ரேல் டெரரிஸ்டுக்கு உள்ளே நாங்கள் தாக்கல் நடத்தியிருந்தோம். 7 நிலைகளில் பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குன்னா நான் வரைபடத்தோடு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இதில் இன்னொரு பேச்சு பெருசாக அடிப்படுது. இஸ்ரேல் நார்த்தன் பகுதியில் இன்றைக்கி ஒரு எக்ஸிக்யூட் பண்ணாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது நம்ம ஒரு காட்டினோம் இல்லையா, அதில் நசரல்லாவுக்கு மிக முக்கிய நெருங்கிய பையன், அண்ணன் பையனோ அக்கா பையன், அவங்க வந்து ஹெஸ்புல்லாவோட முக்கிய பொறுப்பில் இருக்கிறாரு. அவர் தான் கொஞ்சம் ஈரானோட லிங்க் பண்ணி பெரிய அளவுக்கு ஆயுதங்களை வாங்குறதுல ரொம்ப ஒரு முக்கியமான நபர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அரசல் புரசலாக பேசிக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் ஹெஸ்புல்லா வந்து மறைக்க மாட்டாங்க, உடனே ஃபோட்டோவோட வெளியிட்டுருவாங்க. பட் நான் எதிர்பார்த்துட்டு இருந்த ஃபோட்டோ எதுவுமே வராதனால அந்த நியூஸ் கன்ஃபார்ம் ஆகிறனால மேபி நம்ம நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன் நான். பட் ஆனால் அரசல் புரசலாக இஸ்ரேல் தரப்பில் கன்ஃபார்மாக சொல்கிறாங்க, ஹெஸ்புல்லா அப்படியே லைட்டாக மறுக்கிறாங்க, என்னன்னு தெரியல. மேபி பார்க்கலாம் நம்ம பொறுத்திருந்து. இன்று ஜெருசலமுக்குள்ளார குறிப்பாக வெஸ்ட் பேங்க் பகுதி இருக்கு இல்லையா, வெஸ்ட் பேங்க் பகுதியில் 2-3 இடத்துல பயங்கரமான துப்பாக்கி சண்டையே நடந்திருக்குது. அதாவது PIJ அவங்க தரப்புலேருந்து இந்த பக்கம் இஸ்ரேல் ஃபோர்ஸஸுக்கும் ஜபா அண்டு ஜெனின் இரண்டு பகுதியிலும் டமார் டுமீர் டமார் டமார் டுமீர் டமார்னு ரெண்டு பக்கமும் வந்து கன் ஷூட் டப் டப் டப்புன்னு கேட்டுகிட்டே இருந்தது, தொடர்ந்து கேட்டே இருந்தது. அந்த கன் இருக்கிறது எல்லாமே அதுதான், அந்த ரவுண்டு வட்ட வட்டமாக கோடுமா இருக்குல்ல, அதுவுமே வந்து ஹெவி சண்டை. இன்னொன்று இஸ்ரேல் ஃபோர்ஸஸ் இந்த பக்கம் கீழே வந்து அதே ஜெனின் பகுதியும் தாண்டி கீழேயும் பாருங்கள் 2 துப்பாக்கி, அதாவது ஹெர்பன் பகுதியிலும் மற்ற பகுதியிலும் துப்பாக்கி சண்டை. ஸோ பாலஸ்தீனத்துலேயும் ஹெவியாக நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதை நம்ம எப்படி கம்பேர் பண்ணலான்னா, சமீபத்தில் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் பெரிய ஒரு வாத பொருளாக எடுத்து நீங்கள் ஏன் பாலஸ்தீனத்துக்குள்ளே தாக்கல் நடத்துகிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசப்பட்டதுக்கு. பட் அதுக்கப்புறமும் தான் இன்னும் தாக்குதல்கள் ஹெவியாக தொடர்ந்துருக்கிறது. இன்றைக்கி நிகராகுவோ என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப டென்ஷன் ஆகி எமோஷனல் ஆகிட்டு இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் ஜெர்மனியை இழுத்துன்னு வந்து விட்டாங்க. ஏன்னா இவ்வளோ இனப்படுகொலைகள் வந்து இஸ்ரேல் தரப்பில் செய்கிறாங்க, ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவங்க பெரிய அளவுக்கு தொடர்ந்து உதவிகள் செய்கிறாங்கன்னா அப்போ இஸ்ரேலும் தண்டிக்கப்பட வேண்டிய நாடு, இஸ்ரேல் ஜெர்மனியும் தண்டிக்கப்பட வேண்டிய நாடு தான். அதனால் நீங்கள் ஜெர்மனியை நீங்கள் கண்டிப்பாக கோர்ட்டுக்கு அழைக்கணும்னு சொல்லிட்டு நிகராகவோ ஜெர்மனியை இழுத்துட்டு வந்து விட்டுருக்காங்க. பட் ஆனால் ஜெர்மனி என்ன கேட்டிருக்காங்கன்னா, திடீர்னு 2 நாளாக எனக்கு வந்து I need explanation, குறிப்பாக ரஃபா பகுதியில் நீங்கள் நடத்தப்பட்ட தாக்குதல், உணவுக்காக வந்த மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு எங்களுக்கு விளக்கங்கள் வேண்டும்னு இருக்கிறாங்க. ஆனால் இன்று காலையில் இன்னொரு நிகழ்வு நடந்திருக்கிறது. குறிப்பாக டென்ட் இருக்கிற பகுதியில் ஒரு தாக்குதல். டென்ட் அப்படின்னா தற்காலிக குடியிருப்பு பகுதி இருக்கு இல்லையா, அந்த குடியிருப்பு பகுதியில் 10லேருந்து 12 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. அதற்கு இஸ்ரேல் தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, எங்களோட ஆப்ரேஷன் தொடர்ந்துட்டுருக்கு, சந்தேகத்தின் படக்கூடிய நபர்கள் அங்கே இருந்தாங்க, அதனால் நாங்கள் தாக்கல் நடத்தணும் அப்படின்ற மாதிரி அவங்க மீடியா தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. பட் மீண்டும் ஒரு மனிதாபிமானமற்ற தாக்குதல் அப்படின்னு அவங்க தரப்பில் கிளைம் பண்ணியிருக்காங்க. யார்? ஹமாஸ் தரப்பில் வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. நான் காலையிலேயே உங்ககிட்ட ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன் ரவிக்குமார் கே சேனலில். ஒரு 3லிருந்து 4 பிணைய கைதிகள் இறந்து போயிட்டாங்க. பட் நாங்கள் எதுவுமே பண்ணலை, அவங்க நடத்தின தாக்குதல் இறந்து போனாங்கன்னு சொன்னோடனே இஸ்ரேல் தரப்பில் சொல்லிட்டாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் ஒரு லிஸ்ட்டு கொண்டு வாங்க, அந்த லிஸ்ட்டு கொண்டு வந்துட்டு யார் யார் உயிரோடு இருக்காங்கன்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் தான் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த போகிறோன்னு இருக்காங்க. நம்ம காசாவுக்குள்ளார என்ன நடக்குது அப்படின்னா, காசாவுக்குள்ளார எந்த பகுதி முழுமையாக தனது கட்டுக்குள்ளே வந்ததுன்னு சொன்னதோ அந்த பகுதியில், குறிப்பாக நார்த்தன் சைடில் பாருங்கள், பாலஸ்தீன ஃபைட்டர்ஸுக்கும் இஸ்ரேல் ஃபோர்ஸஸுக்கும் பெரிய சண்டை ஈஸ்டர்ன் ஜாபலியா அப்படின்ற ஒரு பகுதியில். அதே அதுக்கு கீழே இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா கான்யூனிஸ் பகுதியில் தொடர்ந்து ஆப்ரேஷன் நடந்துகிட்டே இருக்குது, கிளியர் பண்ணிகிட்டே இருக்கிறோன்னு இஸ்ரேல் தரப்பில் கிளைம் பண்ணுறாங்க. அதுக்கு இன்னொரு தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, கான்யூனிஸ் பகுதியில் கொஞ்சம் 2 கிலோமீட்டர் பக்கம் இஸ்ரேலை நோக்கி இன்னும் கொஞ்சம் நாங்கள் கிளியர் பண்ணிட்டுருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள். டென்ட்டு மீது தாக்கல் நடத்துறது, இந்த பச்சை கலர் இருக்குல்ல, இந்த பச்சை கலர் தாங்க டெம்பரரியாக இப்போதைக்கு சேஃபாக வச்சுருக்கிறாங்க மக்களை. அதுக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதல் தான், அதுக்குள்ளே நுழைய நுழைய தான் நான் அந்த தாக்குதலை வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு மருத்துவமனை மீது தாக்கல் நடத்தப்பட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், அதற்கான புகைப்படங்கள் தான் அடுத்தடுத்து வருது. ஒரு பெரிய ஒரு இமேஜ் ஃபுல்லாக வைரல் ஆயிடுச்சு. எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்தது. நீங்களும் பாருங்கள். ஒரு வீரர் கன் ஷூட் பண்ணுற மாதிரி இருக்கா, அந்த கன் ஷூட் பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து காசாவுக்குள்ளே எடுக்கப்பட்ட ஒரு பதிவு. இந்த பதிவில் அந்த வீரரோட கையில் அமெரிக்காவுடைய ஃப்ளாக் இருக்குது. மேபி ஒரு மெஷினரியாக வந்து ஜாயின் பண்ணாரா, இல்லை அமெரிக்கா நேஷனலுடைய இராணுவமே இங்கே வந்து இறங்கியிருக்கிறதா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறாங்க. அதாவது மெஷினரியாக வந்து ஜாயின் பண்ணாங்கன்னா அவங்க இந்த கொடியை மாற்றுவதற்கு இப்போ அமெரிக்காவோட கொடியை போட்டு ஃபைட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது வேறு வித விவாதத்தை கலப்போம். பட் அதையும் தாண்டி அமெரிக்காவுடைய கொடியை வச்சிருக்கிறாருன்னா ஃபேஷன் அடிப்படையில் வச்சிருக்கிறாரா எப்படின்னு தெரியல. பட் அமெரிக்கா இராணுவம் இறங்கி தாக்கல் நடத்தியிருக்காங்கன்ற மாதிரி தான் ஊடகங்கள் காலையிலேருந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அல்ஜசீராவும் அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்று ஹவுதிகள் மீண்டும் ஒரு தாக்குதல். இந்த தாக்குதலில் அங்கேயே கிட்டத்தட்ட மூழ்க ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த பகுதின்னு பாருங்கள், ரவுண்ட் பண்ணியிருக்கிறது. UKMTO என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 15 நாட்டிக்கல் மைலில் ஹல் முக்வா அப்படின்ற பகுதியில் ஏமன்லேருந்து ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் அந்த வெசல்ஸ் பெரிய தாக்குதல், கொஞ்சம் ட்ராக் பண்ணி இழுத்துன்னு வந்து பார்த்தாங்க, முடியல. சஸ்பிகேஷன் ஆக்டிவிட்டினா யார் எப்படி என்னன்னு அவங்க தெளிவான டீட்டெயில் சொல்லலை. இன்னும் எமினி அவதிகளும் ஃபுல்லாக கிளைம் பண்ணலை. ஆனால் இது அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சஸ்பிகேஷனாக இருக்குது, யார் நடத்துனாங்கன்னு தெரியல. யார் நடத்துனாங்கன்னு தெரியலன்னா அது இவங்க அவதிகள் தான் நடத்தியிருப்பாங்க. பட் அந்த கார்கோ ஷிப்பு முத முறையாக இதுக்கு முன்னாடி நடந்த தாக்குதல் எல்லாமே வந்து கொஞ்சம் அட்டாக் ஆகிட்டு மற்ற பகுதியில் போகும், இல்லைனா திரும்பி போகும், வேறு எங்கேயாவது போகும். இப்போ ரூபி மார்க் கூட பார்த்தோன்னா டிஜிபூட்டி பக்கத்தில் போயிட்டு மூழ்கும். ஆனால் முதல் முறையாக ஒரு கார்கோ ஷிப்பு அடித்து ஸ்பாட்டிலே மூழ்கிற கண்டிஷனில் இருக்கிறது இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுவரை இல்லாத ஒரு தாக்குதல். அத்தனை போர் விமானங்களை அங்கே வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கும் புரியல. சுற்றி சுற்றி நிறுத்தி வச்சுருக்கிறேன், பெரிய பாதுகாப்பு கொடுக்குறேன், வாங்க வாங்கன்றாங்க. வந்ததுக்கப்புறம் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ இதில் எங்கேயோ மிஸ்டேக். மேபி இந்த டைம் அமெரிக்கா வந்து கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குன்ற மாதிரியான பதிவுகளும் வந்து கொண்டு தான் இருக்கிறது. கேண்டஸ் இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாளை சண்டே வந்து அமெரிக்கா போகிறாரு. ஆனால் நெதன்யாகு கிட்ட ஒரு வார்த்தை கூட அவர் ஷேர் பண்ணல, திடீர் திப்புன்னு போகிறாரு. அங்கே போனதுக்கு நெதன்யாகு வந்து ரொம்ப கிளியராக சொல்கிறாரு, இந்த ட்ரிப் எதற்காக என்ன நீங்கள் எதுவும் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணவே இல்லைன்னதுக்கு அவர் எதுவுமே டிஸ்கஸ் பண்ணல. அவசர அவசரமாக கிளம்புறாரு. அதுக்கு தான் நெதன்யாகு சொல்லிட்டாரு, இந்த கண்ட்ரியில் ஒரு பிரைம் மினிஸ்டர் தான்பா, ஒரே ஒன் பிரைம் மினிஸ்டர் தான், வேறு யாரும் அடிஷ்னலாக இல்லையே அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. என்ன ஆச்சு, அவங்களுக்குள்ளேயே இந்த வாக்குவாதங்கள் தொடர்ந்து முத்திட்டுருக்கு என்று கூட இஸ்ரேலுக்குள்ளே மக்கள்லாம் போராட்டம் பண்ணுறாங்க, இந்த வாரம் கொஞ்சம் நிறுத்துங்கன்னு இருக்காங்க. ஆனால் மீண்டும் ஒரு வீடியோ பதிவை நெதன்யாகு தரப்பிலிருந்து வெளியிட்டார். நான் வந்து எக்காரணத்தை கொண்டும் என்னுடைய பயணங்கள் வெற்றி பெறாமல் நான் திரும்புவதற்கு வாய்ப்புகளே இல்லை, நான் என் பதவிகளை விட நான் இதை மிக பெரிதாக கௌரவமாக கருதுகிறேன் அப்படின்ற மாதிரி மீண்டும் ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. ஜார்ஜியா மெலோனி, இத்தாலியுடைய அதிபர் ஜார்ஜியா மெலோனி அவர்களும் பைடன் அவர்கள், அமெரிக்கானுடைய பிரசிடென்ட் அதிபர் பைடன் அவர்களும் அந்த சந்திப்பை பற்றி கூட நம்ம காலைல வீடியோ பதிவு போட்டிருந்தோம் இல்லையா? ஒரு வழியாக சொல்லிட்டார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஜோர்டன் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம், எகிப்துக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம், மெக்சிகோ கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம், இவங்களாம் க்ளோஸர் டைப்பில் இருந்து வேறு ஏதாவது பண்ண முடியுமா, மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள் செய்ய முடியுமா அப்படின்னு பார்க்குறேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் UNRWAவுக்கு யூரோப் யூனியன் ஃபண்டு நிறுத்தியிருந்தாங்க இல்லையா, அந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ண சொல்லிட்டாங்க. இல்லை இல்லை, எந்த விசாரணையாக இருந்தாலும் இப்போதைக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதனால் ஃபண்டு ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஏதாவது ஒரு ஃப்ளைட்டு வந்து உதவிகள் மேலேருந்து பாராஷூட் கட்டி போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. டெய்லி 1-2 நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதை ஆரம்பித்து வச்சது ஃப்ரான்ஸுடைய ஃப்ளைட்டு, ஜோர்டனுடைய உதவியால் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாடுகளும், அதுக்கப்புறம் அமெரிக்கா வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. நேற்று நான் ரஷ்யானுடைய தேர்தல் சொல்லியிருந்தேன்ல, அந்த தேர்தல் ஓட்டுப்பதிவு முடிஞ்சது. பட் முதற்கட்ட அந்த ஆஃப்டர் ஓட்டிங்க்கு அப்புறம் அந்த சர்வே விடுவாங்கல்ல, சர்வேவில் இப்ராஹிம் ரெய்சி அவர்கள் மீண்டும் அதிபராவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. 82.5% அளவு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மெஜாரிட்டியாக வின் பண்ணுறாரு, ஒரு ட்ரமாண்ட்ரஸ் வின் அப்படின்னு போட்டிருந்தாங்க. மீண்டும் அவர் ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் ஈரானுடைய நிலைப்பாடு அதே மாதிரி தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பத்திரிகைகள்லாம் இப்போ இருந்து என்ன எழுத ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, 2024 எண்டுக்குள்ளார ஒரு முழு வடிவத்திலான அணு ஆயுதங்கள் நிச்சயம் பெற்றுவிடும். இப்ராஹிம் ரெய்சி அவர்கள் வந்தார்னா ஈரானுடைய ரைஸ் வந்து மீண்டும் இன்க்ரீஸ் ஆகுன்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. சரி, நம்ம இப்போ நேராக அவசர அவசரமாக சீக்கிரமாக நம்ம ரஷ்யா கிட்ட போயிடலாம். நேற்று ஒரு ஆடியோ ஒன்று லீக் ஆகி போச்சுங்க. ஜெர்மனியில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸில் இருக்கக்கூடிய ஹெட் பொசிஷனில் இருக்கிற ஒரு நபரும் கீழே இருக்கக்கூடிய இன்னொரு நபரும் ஃபோன் பேசின ஆடியோ யார் லீக்கு பண்ணாங்க அப்படின்னு தெரியல. அஃபீஷியலாக அவங்க பேசின ஆடியோ லீக் ஆகிருக்கு. என்ன அப்படி அஃபீஷியலாக பேசியிருக்காங்க? ரஷ்யா தரப்பில் கடும் கண்டனம், சே நீங்களாம் ஒரு நாடா அப்படின்ற அளவுக்கு வந்து திட்டிருக்கிறாங்களே, என்ன காரணம் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நம்மளுடைய எண்ணமே கிரீமியா மீது, கிரீமியா அந்த பிரிட்ஜ் இருக்குல்ல, அந்த பிரிட்ஜு மீது நம்ம தாக்குதல் நடத்தணும். ஆனால் அந்த தாக்குதல் நம்ம தான் நடத்தணுன்றது தெரியக்கூடாது. அது வந்து அன்னோன் பர்சனாக இருக்கணும். அதுக்கான திட்டங்களை வகுக்கணும். மேபி அது எஸ்கலேட் ஆகிட்டு உக்ரைன் மீது அவங்க தாக்கல் நடத்தி அந்த மாதிரி பிரச்சனை போனாலும் நம்மளுக்கு சாதகம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரஷ்யானுடைய அதிகபட்ச கோபத்தை தூண்டுறதற்கு என்ன வழி? அந்த பிரிட்ஜை நம்ம அழிக்கணும். அது நம்ம மறைமுகமாக ஏதோ ஒரு இன்டெலிஜென்ட் மூலிமா யாருக்கும் தெரியாமல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. ரஷ்யாவுடைய கோபத்தை தூண்டணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நம்ம ஒரு ஆங்கிள் ஆல்ரெடி சொல்லப்பட்ட ஆங்கிள் தான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்யாவை ட்ராக் பண்ணி ஏதாவது ஒரு வகையில் அணு ஆயுதத்தை போடுவதற்கான திட்டங்களில் நேட்டோ நாடுகள் மறைமுகமாக ஈடுபட்டு கொண்டு இருக்கிறது. அதற்கு கிடைத்த கோமாளி தான் ஜெலன்ஸ்கி. அவரை வச்சுக்கிட்டு இது மாதிரி வேலைகள்லாம் செய்கிறாங்க. அவரும் ஒன்றும் பண்ணுற மாதிரி தெரியல, ரஷ்யாவை கோவப்படுத்துகிற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு இப்போ ஜெர்மனி நேரடியாக இறங்கியிருக்கு. அதனால தான் ஜெர்மனியை ரொம்ப அசிங்க அசிங்கமாக திட்டிட்டாங்க ரஷ்யா தரப்புலேருந்து, ஜக்ரோவா தரப்புலேருந்து. 1990ல் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்போட அக்ரிமெண்ட்டை நீங்கள் 2000ல் முறியடிச்சுக்கிட்டீங்க, 1930லேயும் நீங்கள் நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் அக்ரிமெண்ட்டை முறியடிச்சுக்கிட்டு எப்போ தான் நீங்கள் வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணாமல் இருந்திருக்கீங்க, அந்த காலத்துலேருந்து உங்களோட தொழிலே அதுதானே, ஜெர்மனி மாதிரி ஒரு மோசமான நாடு எதுவுமே இல்லை அப்படின்னு அசிங்க அசிங்கமாக அவங்க ரஷ்யா தரப்பில் சொன்ன உடனே ஜெர்மனி என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஆடியோ வந்து ஃபேக்கோ ஃபேக்குலேயோ நாங்கள் வந்து இதுக்கான விசாரணை உத்தரவிட்டுருக்குறோம், இப்படி ஒரு எண்ணம் எங்களுக்குள்ளே கிடையவே கிடையாது, டவுரஸ் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை கூட நாங்கள் உள்ளே அனுப்பினா பெரிய பிரச்சனை கிளப்பினிருக்காங்க, இத்தனைக்கு யூகே எங்களுக்கு வந்து ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் அப்படி உலுக்கி உலுக்கி கோட்டசாமி கொடுத்தே ஆகணுன்றாங்க, அதையெல்லாம் தாண்டி நாங்கள் கொடுக்காம இருக்கோன்னா என்ன காரணம், எங்களால் இந்த பிரச்சனை வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற எங்கள் மீது இப்படி ஒரு அவாண்ட குற்றச்சாட்டு யாரோ இரண்டு ஒருவர் பேசக்கூடிய ஆடியோவை வெளியிட்டு இவங்க தான் பேசினார்கள் என்று எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத அதற்கான விசாரணையை உத்தரவிடுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை முழுமையாக ரஷ்யா நான் முழு 100% நம்புறேன்னு இருக்காங்க. ஏன்னா நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட பார்க்கலாம். பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் ரொம்ப உறுதியாக்குறாரு, நம்ம படைகளை உக்ரைனுக்குள்ளே அனுப்புவதற்கு நெருங்கிட்டு இருக்கோன்றதை சொல்கிறார். எல்லாருமே எதிர்ப்பு தெரிவித்து மறுபடியும் சொல்கிறாரு. மார்ச் 7ஆம் தேதி அதற்காக அமைச்சரவை லெவலில் கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரு. இந்த கூட்டத்தெல்லாம் தாண்டி தனது அதிகப்படியான ஆயுதங்கள் இது வரைக்கும் பிரான்ஸ் கொடுக்கல, வாயில மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது வடையும் மற்றதையும் சும்மா போவாங்க, டைலாக்கை போய் சொல்லுவார், திரும்பி வந்து கூட தான். எல்லா நாடுகளை விட கம்பேர் பண்ணும்போது பிரான்ஸ் கொடுத்தது மிக சொற்பமான ஆயுதம், ஏதோ மிச்சம் மீதி பழசு, அவங்கக்கிட்ட ஸ்டாக்கெல்லாம் இப்போ ஈயம்பத்தில் பேரிச்சம்பழம் போகிறது அது மாதிரி தான் கொடுத்தாங்க. இதை ரொம்ப ரேராக தான் கொடுத்தாங்க, மற்றவங்க மாதிரி எல்லாம் கொடுக்கல. இந்த டைம் ஏதோ கொடுக்குறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே ஃப்ரான்ஸில் இன்றைக்கி இன்னொரு ஆர்டிக்கல் சொல்லியிருக்காங்க, நம்மக்கிட்டேயும் ஆர்டிஃபிஷியல்ஸ் ரொம்ப தடுமாற்றமாக இருக்கிறது, ஸ்டாக்கு கொஞ்சம் மெயின்டைன் பண்ண பரவாயில்ல, நாளைக்கு ஏதாவது யுத்த களம்னு வரும்போது நம்மளே தடுமாறிடும், கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்க அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே ஜெர்மனியில் சொல்லிட்டாங்க, சப்போஸ் யுத்தம்னு வரும்போது ஏதாவது எதிரி நாடுகள் நம்மக்கிட்ட தாக்கல் நடத்தினாங்கன்னா நம்மக்கிட்ட 3 மாதத்துக்கு மேலே வெடிமருந்துங்களே இல்லைன்ட்டாங்க. அதனால தான் ஜெர்மனியில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் மினிஸ்டரை மாற்றிட்டு போரிஸ் பிஸ்டோரிஸை வச்சாங்க, இந்த மாதிரி உண்மைகளை சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக. இப்போ எவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் ப்ரொடெக்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல, அங்கேயே ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பார்க்கலாம். இருந்தாலும் நெதர்லாண்ட் இன்றைக்கி ஓடி வந்து அவசர அவசரமாக 2 மில்லியனுக்கான மிலிட்ரி எய்டை 2024 எண்டுக்குள்ளே நாங்கள் கொடுக்குறோன்னு இருக்காங்க. எஸ்டோனியானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம யூரோப் யூனியன் உக்ரைனுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸை ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும், ஒரு சின்ன பூச்சி புழு பூண்டு கூட பாதிப்பு வராத அளவுக்கு யூரோப் யூனியன் கொஞ்சம் நம்ம பொறுப்பேற்றுக்கணும்னு இருக்காங்க. இன்று ரஷ்யா ஒடிசா பகுதியும் கார்கிவ் பகுதிக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதல் 18 அப்பார்ட்மெண்ட் தாக்கல் நடத்தியிருக்காங்க. 18 அப்பார்ட்மெண்ட்டில் 3 மக்கள் இறந்து போயிருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மீதி நிறைய பேர் படுகாயம் அடைந்திருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் 18 அப்பார்ட்மெண்ட்னா தனித்தனி பில்டிங்கு, அவ்வளோ பில்டிங்கில் 3 மக்கள் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அதனால தான் குலாபி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு என்ன பண்ணுவீங்களே தெரியாது, ஆயுதம் தயாரிப்பதற்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை உடனடியாக கொண்டு வரணும்னு இருக்காங்க. லோகத்தில் அமெரிக்கா நடத்துகிற தாக்குதலை கேட்குறதுக்கு யாருமே இல்லையா, லோகத்தில் அந்த அளவுக்கு யாருமே இல்லையா, ஐயோஹோ அப்படின்ற அளவுக்கு வந்து ஃபீல் பண்ணியிருக்கிறாரு உக்ரைனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் குலேபா அவர்கள். ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறார். என்ன நீங்கள் வெப்பன் கொடுக்குறீங்க, ஐடியா கொடுக்குறீங்களே, எனக்கு ஒன்றும் புரியலன்னு இருக்கிறாங்க. செக் ரிபப்ளிக்கும் ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டு பேட்ச் ஆஃப் வெடிமருந்துகளை இன்னும் ஒரு 2 வாரத்துக்குள்ளே வந்து இறக்க போகிறோம், அடித்து துவம்சம் பண்ணி தூள் பண்ணுங்கள், ரெடியாக இருங்கன்னு இருக்காங்க. அது இல்லாமல் இப்போ சமீபத்தில் வந்து ஆர்டிக்கல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, உக்ரைனுக்கு அதாவது கடல் வழியாக அனுப்புகிற UAE சின்ன வகையாக போட் இருக்கு இல்லையா, ஆட்டோமேட்டிக் போட்டு இருக்கு இல்லையா, அது நவீன டெக்னாலஜியாக 860 கிலோ வரைக்கும் சுமந்து போய் தாக்கல் நடத்தக்கூடிய போட்டெல்லாம் பெருசாக வழங்கியிருக்கிறாங்க ஸ்வீடனோட உதவியோடு. இனி ரஷ்யாவுக்கு கொஞ்சம் கடின காலமாக தான் இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லைன்னு இருக்காங்க. ஜாவியர் மில்லை, அர்ஜென்டினாவுடைய அதிபர் ஜாவியர் மில்லை அவர்கள் ரஷ்யா அர்ஜென்டினாவை கொடுத்த MiG-17 helicopter 2 திரும்பி உக்ரைனுக்கு கொடுக்குறாரு. லாட்டின் அமெரிக்காவில் போயிட்டு பெரு அளவுக்கான நிதிகளை மூட்டை கட்டிட்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு, கவலைப்படாத உக்ரைன். என்னுடைய ஸ்பீச்சை நீங்கள் ஒன்றும் பார்த்தது இல்லையே, அப்படியே அவர் பேசினான்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக இருக்குங்க, அப்படியே மைக்கு கடிச்சு முழுகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் ஜாவியர் மில்லையோட ஸ்பீச் அனுப்பி போட்டு நீங்கள் போய் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள், அப்படியே அடி தொண்டையிலேருந்து அப்படியே அழுத்தி பிடிச்சி பேசுவார். அதான் யாரோட கம்பேர் பண்ணுவாங்கன்னா ஹிட்லரோட ஸ்பீச் இருக்குல்ல, அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி ஒரு பேசுவார்ன்ற மாதிரி கம்பேர் பண்ணியிருக்காங்க. அப்படி இல்லாமல் ஒரு ஃபார் ரைட் விங்கு மக்கள் மத்தியில் உணர்ச்சி பொங்க பேசி ஒரு ஆட்சியை பிடிக்கிறதுனா சாதாரண விஷயம் இல்லை. பேச்சாற்றல் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிடிச்சிட்டாருல்ல, அதை வச்சு நான் சொல்கிறேன் நான். சுவிட்சர்லாந்து என்ன பண்ணியிருக்காங்க, 13th பொருளாதார தடை யூரோப்பிய யூனியனோடு சேர்ந்து ரஷ்யாவுக்கு எதிராக போட வேண்டும் என்று ஒரே முடிவில் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த வீடியோவோட நிறைவு பகுதி நெருங்கல பல்கேரியா மார்ச் 1ஆம் தேதி வந்து ரஷ்யா கிட்டேருந்து வரக்கூடிய ஆயிலை நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்றது சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க. டெக்சாஸ் மாகாணத்தில் எரிகின்ற காட்டுத்தீ ஏதாவது கொஞ்சம் குறைஞ்சிருக்கா அப்படின்னா குறையில, தொடர்ந்து அதிகமாகிட்டே தான் இருக்கிறது, கவலை அளிக்கக்கூடிய செயலாக இருக்கிறது என்று சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் சூறாவளி புயல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நெருப்பா அதாவது காட்டு தீயும் பரவிட்டு தாங்க இருக்குது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.